குளிகன் நேரத்தில் என்ன செய்யலாம்? தொட்டதை துலங்கச் செய்யக்கூடிய நேரம் குளிகன் நேரம். வேதம் படிக்கலாம், மந்திரம் படிக்கலாம், சாஸ்திரம் படிக்கலாம், பாடம் படிக்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம். மீண்டும் மீண்டும் தொழில் தொடங்கி கொண்டே இருப்போம். வாகனம் வாங்கலாம், ஜவுளி வாங்கலாம், நகை வாங்கலாம், புஸ்தகம் வாங்கலாம், எது வேணாலும் வாங்கலாம். ஏன்னா வாங்கிட்டே இருப்போம். யாக வேள்வி செய்யலாம், பூஜை செய்யலாம், விளக்கு ஏற்றலாம், உப்பு வாங்கலாம், மகாலட்சுமியின் அம்சம். வெள்ளி பொருட்கள் வாங்கலாம், தங்க நகைகள் வாங்கலாம். இப்படி நம் வாழ்வுக்கு எவையெல்லாம் நல்ல பயன் தருமோ அந்த விஷயங்கள் அனைத்தையும் அதில் செய்யலாம். தொட்டது துலங்கக்கூடிய நேரம் குளிகன் நேரம். எனவே குளிகன் நேரத்தில் பூஜை செய்தால் அபரிதமான பலன்கள் ஏற்படும். முயற்சி செய்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.